எல்லாம் நீ தான் முடிவெடுப்பியா? அதாவது ஒய்ஃபு கிட்ட சண்டை போடலான்னு நினச்சி சண்டை போட்டால் தோத்துருவோன்னு முடிவு பண்ணி பைக்லேயே சண்டை போட்டுன்னு போகிறான் சார் தானா. இன்றைக்கும் உப்புமாவா? ஏண்டா யோசிக்கிறதுக்கு வேறு வேலையே இல்லையா? இன்றைக்கும் உப்புமாவா அப்படின்னு. வேறு வழி இல்லை சார், எல்லாருக்கும் தான் தெரியுது. அந்த உப்புமாவை கண்டுபிடிச்சி ரவையை கண்டுபிடிச்சவன் சார்கிட்ட கேட்கணும். தாங்க முடியல. இல்லை, நல்லதை சிந்திக்கணும். நல்லதை சிந்தித்தா வாழ்க்கை முன்னேறும். நல் நம்ம நிறைய பேருடைய பிரச்சனை என்னன்னா, யாருமே நம்ம யாருமே நிறைய பேர் நிகழ்காலத்திலேயே இல்லை. சில பேர் கடந்த காலத்தில் இருக்கான், சில பேர் எதிர்காலத்தில் இருக்கான். நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். நான்லாம் எங்கள் தாத்தா காலத்தில் சார் இந்த தெருவில் அஞ்சு வீடு எங்களுது. இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறான். முடிஞ்சு போச்சு, உங்கள் தாத்தாவோட முடிஞ்சு போச்சு. தாத்தா அஞ்சு வீடு வச்சுருந்தார். அவர் நிறைய வச்சிருந்ததுனால போச்சு எல்லாம். இவனுக்கு வெறும் வாடகை வீடு தான் வாச்சுது. சில பேர் இருக்கான் சார் எதிர்காலத்தில் இருப்பான். இன்றைக்கி இப்படி இருக்கேன்னு நினச்சிடாதீங்க சார், இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் நம்ம லெவல்ல வேற. இதையே ஆறு ஏழு வருஷமாக சொல்லுங்கிறான் சார். ஆக நிகழ்காலத்தில் வாழணும், சிந்தனை செய்யணும். சரி, மரத்திலிருந்து பழம் கீழே தான் விழும் ஆண்டாண்டு காலமாக. நியூட்டன்னு ஒருத்தன் கீழே விழுந்த உடனே யோசிச்சான் பார், சிந்தனை. ஏன் அதுதான் ஆப்பிள் ஏன் மேலே போல ஏன் கீழே இறங்குதுன்னு யோசிச்சான். ஒரு மனிதனுடைய வித்தியாசமான சிந்தனை தான் இந்த உலகத்தினுடைய பரிணாம வளர்ச்சி. அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, அதுதான். ஒன்றும் இல்லைங்க, ஒரு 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 நூற்றி ஐம்பது வருஷத்துக்கிட்ட ஒரு ஒரு ஊரில் நாடகம் நடத்துகிறாங்க தெருவில். நாடகத்தில் ஹரிச்சந்திரன் நாடகம் நடக்குது, நிறைய பேர் பார்க்குறாங்க. அதில் ஒருத்தன் பார்க்குறான், அவன் பக்கத்தில் இருக்கிறவனை கேட்குறான், அந்த பாம்பு வந்ததே அது வாய் கட்டி இருக்குமா இல்லை விஷம் இருக்குமா? அவன் நினைப்பு அவ்வளோதான். இன்னொருத்தன் சொல்கிறான், இந்த சந்திரமதியாக நடிச்சுதாம்மா, அது எந்த கிராமம் அப்படின்னா அட்ரஸ் தெரிஞ்சிங்கன்னா போகலான்னு. ஆனால் ஒரே நாடகம்தான். அந்த கும்பலில் இருந்த ஒரு மனிதன் மட்டும் சிந்தித்தான். என்னென்ன இந்த நாடகம் நமக்கு என்ன சொல்லித் தருகிறது? வாய்மை என்பதை சொல்லித் தருகிறது. அதை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சிந்தித்ததனால்தான் வெறும் மோகன்தாஸ் மகாத்மா காந்தி ஆனார். அதான் இப்போ எல்லாருமே நம்ம கூட ட்ராவல் பண்ணுவோன்னு இப்போ நாங்கள் பேசுகிறோம் சார், நீங்கள் எல்லாருமே கவனிக்கிறீங்கன்னு அர்த்தமா? அப்படிலாம் இல்லை, இருக்கீங்க.
நிறைய பேர் டைம் பார்ப்பீங்க. சட்னி அரைச்சிருப்பான், இப்போ கிளம்புனா சரியாக இருக்கும், இல்லை சப்பாத்தி ரெடியாக இருக்கும், இருக்கீங்க, அவ்வளோதான். எனக்கு அதெல்லாம் தெரியும். ஒரு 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 பெரிய புக்கோட சில்வர் ஜூப்ளி காமராஜ் பவனில் பேசினேன், ஒன் ஹவர் பேசினேன். நான் சென்னைக்குள்ளே இருந்தால் டூ வீலரில் போவேன். காமராஜ் பவனில் பேசிட்டு டூ வீலர் எடுக்க வந்தேன். அந்த காமராஜ் பவனில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த புத்தக ஆளுங்க பெரிய கிஃப்ட்டு ஒன்று கொடுத்துட்டாங்க. இது அஞ்சு லிட்டரு குக்கரு. அது எந்த இது ஆக்டிவாக அதை நான் முன்னால் வச்சேன். வச்சுட்டு ஒருத்தர் சார் சார் சார்னு ஓடி வர்றாரு. இந்த சில பேர் நம்ம புறப்படும் போது கிட்ட வந்து நல்லா பேசுனீங்க சார் ஏதோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் வராருன்னு நினச்சேன். கிட்ட வந்து ஏஜென்ட்டுக்கெல்லாம் கிஃப்ட்டு தராங்களா அப்படின்னாரு. அதாவது அவர் என்னை அந்த பத்திரிகையோட ஏஜென்ட்டுன்னு நினச்சிக்கினாரு. ஒன் ஹவர் பேசியிருக்கேன் உள்ள. இல்லை அப்போ உங்களுக்கு எப்படி கொடுத்தாங்க அப்படின்னாரு. இல்லை சார் நான் பேசினா கொடுத்தாங்க அப்படின்னேன். யார்கிட்ட பேசுனீங்க என்னாரு. நான் இவ்வளோ நேரம் உள்ளே தானே இருந்தானா சார்? உள்ளே இருந்திருக்கான் சார் அவன். ஒரு ஹவர் நான் பேசும்போது உள்ளே இருந்திருக்கான். அவன் நினைப்பு எல்லாம் கிஃப்ட்டு எங்கே கொடுக்குறாங்க. நான் பேசினா பேசலை. நான் அவன் திருப்பி திருப்பி கேட்குறான் யார்கிட்ட பேசுனேன்னு. அதாவது நம்ம யார்கிட்டன்னு சொன்னால் அவங்கக்கிட்ட போய் இவன் சண்டை போட்டு வாங்கிறதுக்காக கேட்குறான் யார்கிட்ட பேசணும். நம்ம பிரச்சனையே அதுதான். ஆரோக்கியம் எப்படி நமக்கு அவசியமாகிறது என்பதை மிக மிக அற்புதமாக உங்களுக்கு மிக சிறந்த சிறப்புரையாற்றிய ஐயா மருத்துவர் கு சிவராமன் அவர்களே, இங்கே குழுமியுள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை, எல்லாரும் சேர்ந்து வணக்கம்னு சொல்லலாம், நிறைய பேர் இருக்கீங்க, ஆனால் கொஞ்சம் பேர் தான் கை தட்டுறீங்க, அதான் வருத்தமாக இருக்கு. அதுலேயும் பாதி பேர் தான், மீதி பேர் கையில் செல்ஃபோன் வச்சுருக்கீங்க, தெரியும். எனக்கு தெரிஞ்சு சமீப காலத்தில் வரவேற்புரை இவ்வளோ ஒரு சிறப்பாக இருந்தது இங்கே தான்.
இதை விட ஒருத்தரை அறிமுகப்படுத்தவே வேணாம். நான் அந்த அம்மா அவர் சப்ஜெக்ட் பாதி பேசிட்டாங்களே, அவர் பேசுவாரா மாட்டாரான்னு பயந்துன்னு இருந்தேன். ரொம்ப நன்றி. இல்லை, அப்படி தான் இருக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணவே தெரியாது சார், எப்படி அறிமுகப்படுத்துறதுனே தெரியாது, படித்தவனுக்கும் தெரியாது. அது ஒரு கலை. அவர்கிட்ட இருக்க சிறப்பெல்லாம் சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். அவர் எல்லாருக்கும் தெரியும். அவர் என்ன விருது வாங்கினார், என்ன பயத்து நூல் எழுதினார், அதெல்லாம் தெரியணும்ல. ரொம்ப அற்புதம். ஏன்னா அறிமுகப்படுத்துறது வந்து ஒரு ஆர்ட்டு, நிறைய பேருக்கு தெரியாது. என் ஃப்ரெண்டு படித்தவன் அவன் ஃப்ரெண்டை அறிமுகப்படுத்துகிறான், அவங்ககிட்ட என்ன அறிமுகப்படுத்துகிறான். மோகன சுந்தரம்னா முடிஞ்சு போச்சு. யார் சொல்லு அப்படின்னா எனக்கு தெரியாதுன்ட்டான். நல்லா பாடுறா அப்படின்னா அப்படியே கொஞ்ச நேரம் உத்து பார்த்தான், தெரிலன்ட்டான். அதாவது நம்மளை கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துறது. ஆனால் நமக்குள்ள ஒரு கர்வம் இருக்கும்ல, எல்லாருக்கும் என்ன தெரியும் அப்படின்ற கர்வம் அன்னியோட போச்சு. அவன் உத்து உத்து பார்க்குறான், சார் நல்லா உத்து பாரு அப்படின்னான். அவன் இந்த நக்கீரா உத்து பாருன்ற மாதிரி உத்து பார்த்துட்டு தெரியாதுன்ட்டான். டேய் அப்பவும் ஒன்றும் இல்லைங்க, பட்டிமன்றம் பேசுவார் மோகன சுந்தரம் முடிஞ்சு போச்சு. இவன் விட மாட்றான், நல்லா பார் டிவியில் வருவார். அவன் உடனே டிவியில் அப்படி யோசிக்கிறான், இவன் டிவியில் என்னவா வருவான், எதில் வருவான், எந்த சேனலில் வருவான், குங்குமம் போட்டு வச்சிருக்கான், ஜோசியம் சொல்லுவானா, இல்லை இந்த பாட்டை டெடிகேட் பண்ணுறேன்னு அவனா, இல்லை நைட்டு பதினோரு மணிக்கு மேலே மருந்து வைப்பானே அவனா, தெரில சார். எல்லாம் யோசிச்சு தெரிலன்ட்டான் சார். அதுக்கப்புறம் இவன் சொன்னான், பட்டிமன்றம் பேசுவேன். பட்டிமன்றம் அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்ட்டான். ஏதோ பட்டிமன்றத்தில் நாங்கள் கெட்ட வார்த்தைலாம் பேசுகிற மாதிரி. சில பேர் நம்ம பயமுத்துவான், நம்மளை தெரியும் அவனுக்கு, எங்கேயோ பார்த்துருக்கான், ஞாபகம் இருக்காது, யோசிப்பான், ஞாபகம் இருக்காது. சில பேர் வாய் விட்டு நம்மளை பயமுத்திடுவான். சார் கிட்ட வந்து சொல்லுவான், சார் சார் அவர் தானே நீங்கள், யாரா அவர், அவர் தானே, அவர் தானே. அர்ஜென்ட்டாக ஆமான்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா அர்ஜென்ட்டாக ஆமான்னு சொல்லிட்டேன்னா, யோ வாங்கின கடனுக்கு அசல் தான் கட்டல, வட்டியாவது கட்டக்கூடாதான்ட்டான்னா வம்பு. எவனையோ பார்த்து நம்மளும் நினச்சிப்பான். ரொம்ப எனக்கு இந்த புத்தக விழா பேசுறதுன்றது ரொம்ப பிடிச்ச ஒரு பேச்சு. ஏன்னா the audience வந்து ஒரு எலைட் ஆடியன்ஸ், புத்தகங்களை வாங்கி படிக்கிற ஒரு மேல்தட்ட ரசிக பெருமக்கள். அதுலேயும் நிறைய பேர் நின்றுட்டு கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய ரொம்ப நன்றி.
எனக்கு என்னென்னா, இந்த புத்தக விழாக்கு வர்றது முக்கியம் இல்லை. வர்ற ஒவ்வொருத்தரும் ஒரு நூறுரூபாவுக்காவது ஒரு புத்தகம் வாங்குங்க. அதுதான் அரசாங்கத்தோட எண்ணம். ஒரு காலத்தில் புத்தகத்தை தேடிட்டு போகணும். இப்போ அரசாங்கம் மாவட்டந்தோறும் புத்தகத்தை கூட்டு வந்து கொடுக்குது. அதுலேயும் வந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் தராங்க. எல்லா பதிப்பக புத்தகமும் இருக்குது. எனக்கு ஒன்று தெரியல, ஒரு சாதாரண பெரிய ஆக்டர் கூட இல்லை, அண்ணா கொஞ்சம் குறைங்க, சாதாரண சின்ன ஆக்டர் நடிக்கிற படமேங்க மூணு நாள் கழிச்சு கோடி ஐம்பது கோடி வசூல்ன்றான். இல்லை, இவ்வளோ லட்சக்கணக்கில் அரசாங்கம் புத்தகம் வைக்கிது, அவ்வளோ வசூல் ஆக மாட்டேது. அதுலேருந்து ஒன்று தெரியுது என்ன, நம்ம ஆளுங்க வேடிக்கை பார்க்க வராங்க. ஆமாங்க, ஒரு இடத்துல திடீர்னு எக்ஸ்ட்ராவாக நாலு டியூப்லைட்டு கட்டினாலே ஓடுறான், என்னமோ நடக்குதாங்க. புக்கு வாங்குங்க, குழந்தைங்களுக்கு புத்தகம் கொடுங்க. படித்தவங்க கூட அப்படி தான் சார் இருக்காங்க. என் ஃப்ரெண்டு, டேய் நீ சொன்னேன்னு போனேன் புக்கு இதுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னா. பிரயோஜனம் இல்லையா? ஒருவேளை இவன் கேட்ட புக்கு கிடைக்கல போல இருக்கு, ஆ நம்ம வந்து பதிப்பகம் தெரியுமே வாங்கி கொடுக்கலான்னு. என்ன புக்குடா, என்ன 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 கிடைக்கலன்ற? சீச்சா அது இல்லைடா, பாம் டெல்லி அப்பளம் விற்கவே இல்லைங்க அப்படின்ட்டான். அவன் அதுக்கு தான் போயிருக்கான். எல்லாமே அப்படிதான் சார். புத்தகம் வாங்கி படிக்க ஆரம்பிக்கணும், குழந்தைங்களுக்கு புத்தகத்தை பரிசு கொடுக்கணும். இதெல்லாம் சொல்லின்னு யாரும் செய்ய மாட்டோம். என் ஃப்ரெண்டு சொன்னான் சார், ஒரு நல்ல கேள்வி கேட்டான். நீ சும்மா வாங்கு வாங்குன்ற, ஒரு புக்கு விலை முந்நூறுரூபா இரநூறுபா. அதாவது சார் சொன்ன மாதிரி தான் சினிமா டிக்கெட் ஆயிரம் ரூபாய்க்கு ரெடியாக இருக்கான். ஒரு புக்கு விலை இரநூறுபா முந்நூறுரூபா. ஒரு முறை படிச்சுட்டேன்னா அது எனக்கு தேவையில்லைல்ல, என் வீட்லேயும் வைக்க இடம் இல்லை, எதுக்கு வாங்கணும்? நல்ல கேள்வி. நான் சொன்னேன், இல்லைடா நீ படி, ஒருவேளை நீ ரெண்டாவது வாட்டி படிக்கணும்னு நினச்சா எடுத்து வச்சுக்கோ, இல்லை உனக்கு அது படித்தது முடிஞ்சு போச்சுன்னு நினச்சா ஒன்று செய், அந்த புக்கு புதுசு தான் இல்லை, நீ எந்த பிறந்தநாள் விழா குடும்ப நிகழ்ச்சிக்கு போனீங்கன்னா அவங்களுக்கு பரிசாக கொடு. இது மாதிரி அவனுக்கு பிடிக்கலன்னா சார், நம்ம பெண்களுக்கு தெரியும், இந்த நவராத்திரிக்கு ப்ளவுஸ் ஒவ்வொருத்தரும் எட்டா சார் கொடுக்குறாங்க? இல்லை, ஒரு நூறு ப்ளவுஸ் அப்படியே ரவுண்ட்லேயே இருக்கும். இல்லைங்க, அது யாரும் ஜாக்கெட் தைக்க முடியாதுங்க, ஐம்பது சென்டிமீட்டர் தான் இருக்கும். சினிமா நடிக்க கூட தைக்க முடியாது, அது அப்படியே ரவுண்டில் போயினே இருக்கும். அந்த மாதிரி நீ உனக்கு புத்தகம் படிச்சிட்டீங்கன்னா அடுத்து உனக்கு பரிசாக கொடு, சரியா? அவன் படிக்கட்டும். அந்த ஆசிரியருடைய கருத்து ஒருவருக்கு நூறு பேருக்கு போச்சுன்னா அதுவே அது மிகப்பெரிய வெற்றி. ஆனால் சின்ன குறைங்க.
நான் ஏன் புத்தக விழா ஆடியன்ஸை பற்றி பேசுகிறேன்னா நல்லா ரசிப்பீங்க. அதுதான் ஒரு பேச்சாளருடைய. ஐயா பேசுகிறாரு, அங்கே ஒரு ஒரு அம்மா வந்து குறிப்பு எடுக்கிறாங்க. அதுதான் உண்மை, குறிப்பு எடுக்கிறாங்க. அதுதான் இந்த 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 அரங்கத்துடைய வெற்றி. நான் அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கேன், அவர் சொல்ல சொல்ல குறிப்பு எடுக்கிறாங்க, மகிழ்ச்சியாக இருந்தது. அப்புறம் நான் பேசுகிறேன் அப்படின்னு ஒன்று மூடி வச்சுட்டாங்க. இவன் குறிப்பெடுக்கிற அளவு பேச மாட்டான், மூடி வச்சுட்டு கை கட்டின்னு உட்காந்து. இல்லை, நல்ல ரசிகர்கள், ரொம்ப நல்ல நல்ல ரசிகர்கள் இருந்தால் ரொம்ப மகிழ்ச்சி சார். சில பேச சில இடத்துல நம்மளை பேச கூப்பிட்டு முன் வரிசையில் உட்காந்து நம்மளே உத்து பார்ப்போம், நமக்கு பயமாக இருக்கும், பட்டன் கிட்டன் போடாமல் வந்துட்டோமோ. ஆனால் நான்லாம் எப்படின்னா, இப்போ நானும் சாரெல்லாம் வந்து நிறைய போய் பழக்கமாயிடுச்சு. ஆடியன்ஸ் எப்படின்னு நாங்கள் ரெண்டு நிமிஷத்தில் அளந்துருவோம். நான் என்ன பண்ணுவேன், ஒரு டெக்னிக் வச்சுருக்கேன். என்னென்னா மீதி பேர் மறந்துடுவேன். இந்த முன் வரிசையில் உட்காந்துக்கிறாங்கல்ல, அதில் ஒரு ரெண்டு மூணு பேரை கண்ணிலே அரெஸ்ட் பண்ணிடுவேன். கடைசி வரையும் அவங்கள பார்த்தே பேசுவேன், மாட்டினான்னு அர்த்தம், எழுந்துக்க முடியும். ஆ அதனால் அந்த முதல்ல இருக்கிற மூணு பேர் அப்படியே பார்த்துக்கினே பேசுவேன். அவங்க நம்மக்கிட்ட மாட்டினாங்க, வேறு வழி இல்லை. அப்படியும் ஒரு இடத்துல பேசுகிறேங்க, முதல் வரிசையில் மூணு பேரில் ஒருத்தர் பார்த்து உஷாராயிட்டார். இவன் நம்மளையே பார்த்து பேசுகிறான். உஷாராகி என்ன பண்ணுறாரு, டக்குன்னு மொபைல் எடுத்துட்டார். ஒரு அவருங்க எனக்கு பேச்சு போச்சு. ஏன்னா முதல் வரிசையில் உட்கார்ந்து ஃபோனை நோண்டிகிட்டே இருந்தால் நம்மளுக்கு பேச்சு வராதுங்க, டிஸ்டர்பன்ஸாகவே இருந்தது. முடிஞ்ச ஒன்று கீழே வரணும், கூப்பிட்டேன், சார் உங்கள் ஃபோன் தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் பேசுகிறேன், முதல் வரிசையில் உட்காந்துக்கிறீங்க, கொஞ்சம் வெளில போய் பே பார்த்துருக்கலாமேன்னு. அவர் சொன்னாருங்க, என்ன சார் தப்பாக நினச்சிட்டீங்க, யூடியூப்பில் உங்கள் பேச்சு தான் சார் கேட்டுனுக்கிறேன் நான். ஏன்னா நான் தான் நேரில் பேசுகிறேங்க, அது பரவாயில்லைங்க. அடுத்தது சொன்னார், ஆனால் இதில் நீ நல்லா பேசுன சார். அப்போ நேரில் பேசுனது ஒன்றும் இல்லை. இல்லை சார் பேசும்போது நிறைய கூட நிறைய மேடையில் அவரோட பேசியிருக்கேன். அவர் பேசும்போதெல்லாம் ஒரு வேகம் எழும். இந்த ஜனவரி ஒன்றாந்தேதி வரும் தெரியுமா, நாளையிலேருந்து டெய்லி வாக்கிங் போகலான்னு, அந்த மாதிரி ஒரு வேகம் எழும். இனிமேல் சார் சொல்கிறது இந்த நாக்கு கேட்குதா, வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே மறந்துடும். உண்மையிலேயே தே எவ்வளோ முக்கியம் ஆரோக்கியன்றது அவர் சொன்னது தெரியுது. நல்ல காலம் என் ஒய்ஃபை கூட்டின்னு வரல. ஏன்னா அவர் சொ அவர் சொன்னதில் ஒன்று பிடிச்சிப்பா கெட்டிமா. சிவராமன் சாரே சொல்லியிருக்காரு டெய்லி நீராகாரம்னு.
தப்பிச்சா எனக்கு தலைப்பு வேற கொடுத்துருக்காங்க சார், சிந்தனை செய் மனமே. ஐயா வந்து அவர் ஐம்பது நிமிஷம் பேசுகிறாரு, நானும் ஒரு ஐம்பது நிமிஷம் பேசுகிறேன். அவ்வளோ நேரம் பேசுவியாலாம் ஏன்னா இவ்வளோ கூட்டத்தை பார்த்தா மகிழ்ச்சியாக இருக்குது. எப்பவுமே ரசிகர்கள் ரசிக்கும் பொழுதே நிறுத்திடணும், அதான் ஒரு பேச்சாளருக்கு மரியாதை. நான் ஒரு ஐம்பது நிமிஷம் பேசிட்டு நிறுத்திடுவேன். ஏன்னா இந்த மாதிரி ரசிகர்கள் கூட்டம் பார்த்து சில பேர் பேச்சாளர் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுருவான். ஒரு ஆள் பேசிட்டான், நல்லா ரசித்தாங்க உங்களை மாதிரியே, நல்லா ரசிக்கிறாங்களேன்னு நினச்சி இன்னொரு காலவர் பேசினான். அவங்க பெருந்தன்மையாக கம்முன்னு இருந்தாங்க. இன்னொரு காலவர் பேசினான், டென்ஷன் ஆகிட்டாங்க. அதில் ஒருத்தன் நேரம் வந்து பக்கத்தில் நின்ட்டான். என்ன இங்கேயே வந்து நிற்கிற அப்படின்னா, பேசுடா பேசு, உன்னால் எவ்வளோ முடியுமா பேசு. ஆ நீ நீ பேசிட்டு உட்கார், நான் அரை பேசுகிறேன். ஏன் டேய் உட்காந்து பாரியா தெரியும் முதுகு வலி. ஆளாளுக்கு போட்டி போட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசிட்டு இருக்கிறீங்க. இந்த சிந்தி சிந்தனை செய். ஏன் சிந்தனை செய் மனமேன்னு இப்போ பேசுகிறோன்னா ஐயா பேசுனதுடைய தொடர்ச்சி தான். நம்ம எதுவுமே யோசிக்கிறது இல்லை. மனிதனுடைய தனி சிறப்பே சிந்தனை செய்வது தான் இல்லையா சார்? விலங்கு சிந்தனை செய்யுமா? ஒரு மாடு இப்போ யோசிக்குமா, இன்னைக்கு அடுத்த மாதம் குரு பயிற்சி நமக்கு என்ன ஆக போதோ? மனசு குரங்கு சார். அதை சரியாக வச்சிருந்தா இதே மனசை நம்ம கோயிலாக மாற்ற முடியும். ஆக குரங்காக இருக்கிற மனசை கோயிலாக்கணும்னா சிந்தனை செய்யணும். கைகள் எதற்கு? உண்ணுவதற்கு. இன்னும் கொஞ்சம் பாருங்க, இந்த கைகள் உண்ணுவதற்காக அல்ல, மற்றவர்க்கு ஊட்டுவதற்கு என்ற மனிதநேயம் எப்பொழுது வருதோ அதுதான் சிந்தனை. புறத்துருப்பு எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் அவர்க்கு. இது கை இருந்து வேஸ்ட் என்றார் வள்ளுவர். மனிதநேயமே அதனுடைய அடிப்படையில் வருவது அந்த சிந்தனை தான். வாழ்க்கையில் வெற்றி அடையணும். மன மனசு வந்து ஒரு குதிரை மாதிரிங்க, அதை கடிவாளம் போடணும், அதுதான் ஒரு சிந்தனை. நிறைய பேருடைய பிரச்சனை என்னென்னா, உணர்ச்சி அடிப்படையிலே வாழ்ந்து பழக்கமாயிடுச்சு. இந்த மூளையில் வலது இடதுன்னு ஒன்று இருக்குது. ஒன்று வந்து எல்லாம் பிரகாசமாக யோசிக்கும், ஒன்று வந்து உணர்ச்சி வசப்படும், உணர்ச்சியின் அடிப்படையில் முடிவு எடுக்கும், ஒன்று அறிவுபூர்வமாக முடிவு எடுக்கும். நீங்கள் நமக்கு நிறைய பேருக்கு தெரியும், நம்ம வீட்டோட சேர்ந்து புடவை கடைக்கு போனீங்க வச்சிங்க, லேடிஸ் பார்த்தீங்கன்னா அந்த டிசைனை பார்ப்பாங்க, அந்த முந்தானை பல்லு எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க, அந்த பார்டர் பார்ப்பாங்க, அந்த கலர் பார்ப்பாங்க. நம்ம அது வேற மூளை, இது வேற மூளை. நம்ம ரேட்டை பார்ப்போம். ஓகே ரேட்டாக இருந்தால் நல்லா இருக்கு எடுத்துக்கோன்னு. ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கலராக இது நல்லாவே இல்லையே, எப்படி உனக்கு இந்த டேஸ்ட் ஆகிடுது, எதையாவது சொல்லி குறைப்போம். பாரதி சொல்கிறான், மகாகவி பாரதி சொல்கிறான், அறிவுதான் ராஜா ஒருத்தனுக்கு, அதை அடக்கி ஆள வேண்டும் பாரதி சொல்கிறான். சார், மனசு அறிவுக்கு அடங்காது. வள்ளலார் சொல்கிறாரு, மனமான ஒரு சிறுவன் மதியான குருவையும் மதித்திடான். எப்படி வாத்தியார பையன் மதிக்காமல் இருக்கிறானோ அது மாதிரி மனசு சிந்திக்கணும் சார். நம்ம மனசு எப்பவுமே சிந்திக்கும். ஆனால் சிந்தனை செய் மனமேனா நல்லது சிந்திக்குதான்னு இல்லை. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், மோட்டர் பைக் போகும்போது பேசிக்கினே போகிறான், ஃபோன் இல்லை, தானாக பேசுகிறான். எல்லாம் நீ தான் முடிவெடுப்பியா? அதாவது ஒய்ஃபு கிட்ட சண்டை போடலான்னு நினச்சி சண்டை போட்டால் தோத்துருவோன்னு முடிவு பண்ணி பைக்லேயே சண்டை போட்டுன்னு போகிறான் சார் தானா. இன்றைக்கும் உப்புமாவா? ஏண்டா யோசிக்கிறதுக்கு வேறு வேலையே இல்லையா? இன்றைக்கும் உப்புமாவா அப்படின்னு. வேறு வழி இல்லை சார், எல்லாருக்கும் தான் தெரியுது. அந்த உப்புமாவை கண்டுபிடிச்சி ரவையை கண்டுபிடிச்சவன் சார்கிட்ட கேட்கணும், தாங்க முடியல. இல்லை, நல்லதை சிந்திக்கணும். நல்லதை சிந்தித்தா வாழ்க்கை முன்னேறும். நல் நம்ம நிறைய பேருடைய பிரச்சனை என்னன்னா, யாருமே நம்ம யாருமே நிறைய பேர் நிகழ்காலத்திலேயே இல்லை. சில பேர் கடந்த காலத்தில் இருக்கான், சில பேர் எதிர்காலத்தில் இருக்கான். நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். நான்லாம் எங்கள் தாத்தா காலத்தில் சார் இந்த தெருவில் அஞ்சு வீடு எங்களுது. இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறான். முடிஞ்சு போச்சு, உங்கள் தாத்தாவோட முடிஞ்சு போச்சு. தாத்தா அஞ்சு வீடு வச்சுருந்தார். அவர் நிறைய வச்சிருந்ததுனால போச்சு எல்லாம். இவனுக்கு வெறும் வாடகை வீடு தான் வாச்சுது. சில பேர் இருக்கான் சார் எதிர்காலத்தில் இருப்பான். இன்றைக்கி இப்படி இருக்கேன்னு நினச்சிடாதீங்க சார், இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் நம்ம லெவல்ல வேற. இதையே ஆறு ஏழு வருஷமாக சொல்லுங்கிறான் சார். ஆக நிகழ்காலத்தில் வாழணும், சிந்தனை செய்யணும். சரி, மரத்திலேருந்து பழம் கீழே தான் விழும் ஆண்டாண்டு காலமாக. நியூட்டன்னு ஒருத்தன் கீழே விழுந்த உடனே யோசிச்சான் பார், சிந்தனை. ஏன் அதுதான் ஆப்பிள் ஏன் மேலே போல ஏன் கீழே இறங்குதுன்னு யோசிச்சான். ஒரு மனிதனுடைய வித்தியாசமான சிந்தனை தான் இந்த உலகத்தினுடைய பரிணாம வளர்ச்சி. அது எந்த துறையாக இருந்தாலும் சரி.
அதுதான் ஒன்றும் இல்லைங்க. ஒரு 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 நூற்றி ஐம்பது வருஷத்துக்கிட்ட ஒரு ஒரு ஊரில் நாடகம் நடத்துகிறாங்க தெருவில். நாடகத்தில் ஹரிச்சந்திரன் நாடகம் நடக்குது, நிறைய பேர் பார்க்குறாங்க. அதில் ஒருத்தன் பார்க்குறான், அவன் பக்கத்தில் இருக்கிறவனை கேட்குறான், அந்த பாம்பு வந்ததே அது வாய் கட்டி இருக்குமா இல்லை விஷம் இருக்குமா? அவன் நினைப்பு அவ்வளோதான். இன்னொருத்தன் சொல்கிறான், இந்த சந்திரமதியாக நடிச்சுதாம்மா, அது எந்த கிராமம் அப்படின்னா அட்ரஸ் தெரிஞ்சிங்கன்னா போகலான்னு. ஆனால் ஒரே நாடகம்தான். அந்த கும்பலில் இருந்த ஒரு மனிதன் மட்டும் சிந்தித்தான். என்னென்ன இந்த நாடகம் நமக்கு என்ன சொல்லித் தருகிறது? வாய்மை என்பதை சொல்லித் தருகிறது. அதை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சிந்தித்ததனால்தான் வெறும் மோகன்தாஸ் மகாத்மா காந்தி ஆனார். அதான் இப்போ எல்லாருமே நம்ம கூட ட்ராவல் பண்ணுவோன்னு இப்போ நாங்கள் பேசுகிறோம் சார், நீங்கள் எல்லாருமே கவனிக்கிறீங்கன்னு அர்த்தமா? அப்படிலாம் இல்லை, இருக்கீங்க. நிறைய பேர் டைம் பார்ப்பீங்க. சட்னி அரைச்சிருப்பான், இப்போ கிளம்புனா சரியாக இருக்கும், இல்லை சப்பாத்தி ரெடியாக இருக்கும். இருக்கீங்க, அவ்வளோதான். எனக்கு அதெல்லாம் தெரியும். ஒரு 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 பெரிய புக்கோட சில்வர் ஜூப்ளி காமராஜ் பவனில் பேசினேன், ஒன் ஹவர் பேசினேன். நான் சென்னைக்குள்ளே இருந்தால் டூ வீலரில் போவேன். காமராஜ் பவனில் பேசிவிட்டு டூ வீலர் எடுக்க வந்தேன். அந்த காமராஜ் பவனில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த புத்தக ஆளுங்க பெரிய கிஃப்ட் ஒன்று கொடுத்துட்டாங்க. இது அஞ்சு லிட்டரு குக்கரு. அது எந்த இது ஆக்டிவ், அதை நான் முன்னால் வச்சேன். வச்சுட்டு ஒருத்தர் சார் சார் சார்னு ஓடி வர்றாரு. இந்த சில பேர் நம்ம புறப்படும் போது கிட்ட வந்து நல்லா பேசுனீங்க சார் ஏதோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வராருன்னு நினச்சேன். கிட்ட வந்து ஏஜென்ட்டுக்கெல்லாம் கிஃப்ட்டு தராங்களா அப்படின்னாரு. அதாவது அவர் என்ன அந்த பத்திரிகையோட ஏஜென்ட்டுன்னு நினச்சிக்கினாரு. ஒன் ஹவர் பேசியிருக்கேன் உள்ள. இல்லை அப்போ உங்களுக்கு எப்படி கொடுத்தாங்க அப்படின்னாரு. இல்லை சார் நான் பேசினேன் கொடுத்தாங்க அப்படின்னா. யார்கிட்ட பேசுனீங்க என்னாரு. நான் இவ்வளோ நேரம் உள்ளே தானே இருந்தானா சார்? உள்ளே இருந்திருக்கான் சார் அவன். ஒரு ஹவர் நான் பேசும்போது உள்ளே இருந்திருக்கான். அவன் நினைப்பு எல்லாம் கிஃப்ட்டு எங்கே கொடுக்குறாங்க. நான் பேசினா பேசுகிறேன் நான். அவன் திரும்ப திருப்பி கேட்குறான் யார்கிட்ட பேசுனேன்னு. அதாவது நம்ம யார்கிட்டன்னு சொன்னால் அவங்கக்கிட்ட போய் இவன் சண்டை போட்டு வாங்கிறதுக்காக கேட்குறான் யார்கிட்ட பேசுனேன். நம்ம பிரச்சனையே அதுதான்.
கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும். கண்ணுடைய ரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் முயூவ விளக்க உரை. கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்றவரே கண் உடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர். கலைஞர் விளக்க உரை. கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையவராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது பூண் என்றே கருதப்படும்.